இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலும் ஸ்தோத்திரமும். இந்த வேளையிலும் திரும்பவும் மிஷினரியை பற்றி நம்ம வாரம் ஒரு மிஷினரியை குறித்து ஒரு மிஷினரியை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை வந்துட்டு இந்திய மண்ணில் விதைத்து நம்மளுடைய தமிழ் மொழிக்காகவும் அதோட பண்பாட்டையும் வளர்த்தெடுக்க மாபெரும் மறைப்பணியாளர் அப்படின்னு சொல்லலாம் இவரை. அவரை பற்றி நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். நற்செய்தி வந்து அறிவிக்கப்படாவிட்டால் எனக்கு ஐயோ அப்படின்னு வந்து 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் அப்போஸ்தலர் பவுல் வந்துட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. அதை வந்துட்டு உண்மையாக்கி காட்டி அதை வச்சு வாழ்ந்த ஒரு பெரிய ஊழியரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்குறோம். இவர் யாருன்னா இத்தாலி தேசத்தில் வந்துட்டு பிறந்தவர். ஆனால் தமிழகத்தை வந்து அவரோட தாய்மண்ணா ஏற்றுக்கிட்டு இயேசுவுக்காக அவரோட வாழ்வையே அர்ப்பணித்தார். அவர் தான் வந்துட்டு வீரமாமுனிவர். அவரை குறித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவரை பற்றி சிந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்காக நான் தேவனை நான் துதிக்கிறேன். அவரோட பிறப்பு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் கிபி 1680ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி இத்தாலியன் காஸ்திகோலியோன் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு பிறந்தார். இவரோட இயற்பெயர் வந்துட்டு கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி. இவர் வந்து சிறு வயதிலேயே வந்துட்டு கல்வியில் ரொம்பவே அவருக்கு வந்து ஆர்வம் இருந்துச்சு. லத்தீன், கிரேக்கம், எபிரேயம் அப்படின்னு போன்ற நிறைய மொழிகளை வந்து அவர் வந்து கற்று அதில் ரொம்பவே புலமை பெற்றிருந்தார். அவரோட இதயம் வந்துட்டு நிறையா உலகத்தோட சந்தோஷங்கள்லோ அதிகமாக அவருக்கு வந்துட்டு அவ்வளோவா ஈடுபாடு கிடையாது. ஆன்மீகத்துலேயும் வேதத்தை படிக்கிறதுலையும் மட்டும்தான் அவருக்கு வந்து நிறைய ஆர்வம் இருந்துச்சு. இவருக்குள்ள ஒரு கேள்வி இருந்துச்சு, நான் பிறந்ததுக்கான நோக்கம் என்ன, என்னோட வாழ்வின் நோக்கம் என்ன, நான் யாருக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ள சின்னதுலேருந்தே ஒரு கேள்வி இருந்துச்சு. அந்த கேள்விக்கான விடையாகத்தான் இவர் வந்து ஊழியத்துக்கு போனது. இயேசுவின் அன்பையும் அவருக்கான அந்த முழுமையான ஊழியத்தையும் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாக்கம் அவர் மனசுக்குள்ள இருந்துச்சு. இந்த தாகம் அவருக்கு இருந்த தாகத்தினால தான் அவர் அவரோட 19வது வயசுல வந்துட்டு இயேசு சபையில போய் சேர்றாரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து வராரு. இறைவனின் அழைப்பை வந்து உணர்ந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து கிபி 1710ஆம் ஆண்டு அவரோட 30வது வயதுல குரு பட்டம் பெற்றாரு. இந்த தருணத்துல அவரோட வாழ்வையில வந்துட்டு ஒரு முக்கியமான திருப்பம் இருந்துச்சு. இந்தியாவுக்கு சென்று அறியாத மக்களுக்கு இயேசுவின் அன்பை வந்து போதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆழமான விருப்பம் இருந்துச்சு. கிபி 1711ஆம் ஆண்டு பெஸ்கி வந்துட்டு ஒரு நீண்ட கடல் பிரயாணத்திற்கு பிறகு கோவால வந்து இறங்குறாரு. அங்கிருந்து ரொம்பவே கடுமையான பயணம், அதுக்கப்புறம் நடந்து சென்று மாட்டு வண்டியில சென்று எப்படியோ கேரளா வழியாக மதுரைக்கு வந்துட்டாரு. மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் அங்கிருந்த புதிய மண், அப்புறம் அங்கிருந்த மக்கள், புதிய மொழி எல்லாத்தையும் பார்க்கும்போது அவருக்கு சவாலாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அந்த சவால்களை அவர் வந்து தடைகளாக அவர் வந்து நினைக்கல. ஒரு மொழியின் வழியாக தான் ஒரு மக்களை வந்துட்டு அவங்களோட இதயத்தை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து நினைச்சாரு. அதனால ஒரு துறவியிடம் போய் தமிழை வந்துட்டு முறையாக கற்றுக்கிறாரு.
தமிழோட இலக்கண நூல்கள், தமிழ் இலக்கியங்கள், பக்தி பாடல்களை இரவு பகலாக வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து படிக்கிறாரு. அவரோட விடாமுயற்சி, அவரோட கூர்மையான அறிவு இதெல்லாம் பார்த்து அங்கே இருக்க தமிழ் ஆசிரியர்களே பார்த்து அவரை பார்த்து ரொம்ப வியந்தாங்க. அவர் வந்துட்டு அவர் நண்பர்களுக்கு எழுதிய கடிதங்களில் தமிழ் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தமிழ் ஒரு தேன்மொழி அப்படின்லாம் சொல்லி அவர் வந்து தமிழை வந்து புகழ்ந்து எழுதியிருக்காரு. அவர் தமிழ் மீது கொண்ட அன்பால தான் அவரோட கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற பேரை வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மாற்றிக்கொண்டார். கிறிஸ்துவுக்காக அவர் செய்த சேவை பார்க்கும்போது வீரமாமுனிவர் வந்துட்டு அவரோட வாழ்வின் பெரிய பகுதியை கூட தமிழ்நாட்டில் தான் நிறையா இடங்கள்ல வந்துட்டு ஊழியம் செய்து தான் அவர் வந்துட்டு இறைப்பணிக்காக அர்ப்பணித்தார். திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, ஏற்காடு இனி நிறைய இடங்கள்ல அவர் சென்று, இனி கிராமங்களில் சென்று அவர் வந்து பணியாற்றியிருக்காரு. அவரோட சேவை வந்துட்டு போதனையோட கூட நிற்கல, இனியும் நிறையா சேவைகள், சமூக சேவைகள்லாம் செஞ்சார். அவர் ஊழிய பயணங்களில் போகும்போது குதிரையில், மாட்டு வண்டியில் நடந்து கூட வந்துட்டு நிறையா கிராமங்களுக்கு அவர் வந்து பயணம் செய்து போனார். காட்டுப்பாதைகள், கொடிய விலங்குகள், நோய்கள் இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு எதிர்ப்பாக இருந்தாலும், இத்தனை சவால்களும் அவருக்கு இருந்தாலும் அவர் ஒரு முறை கூட அவர் வந்து மனம் தளராமல் அவர் வந்துட்டு சென்றுட்டு இருந்தார். ஒரு முறை கிராமத்தில் அவர் போகும்போது கூட ஒரு விஷப்பாம்பு வந்து அவரை வந்து கடிக்க வந்துச்சு. ஆனாலும் அவர் வந்து கர்த்தர் மேல இருந்த விசுவாசம் அவரை வந்து காத்து கொண்டுச்சு. இது வந்து ஒரு பெரிய விசுவாசம் அவருக்கு வந்துட்டு இருந்தது. எந்த தீங்குமே அவருக்கு வந்து ஏற்படலை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு வாழ்க்கை வரலாற்று பதிவு வந்து குறிப்பிடுது. அவர் வந்து மக்களுடன் ஒருவராக வாழ்ந்தார். அவங்களோட உணவு பழக்க வழக்கங்களும் அவங்களோட உடைகள் எல்லாவற்றையுமே மாற்றி ஒரு தமிழனாகவே அவரை வந்து மாற்றிக்கொண்டார். அதன் மூலமாக தான் மக்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு ஒரு ஐயர்னு சொல்லி ஒரு அன்பாக அவங்கள வந்து அழைச்சாங்க. அவங்களோட ஒன்றித்து போக தன்மையும் அவருக்கு வந்து இருந்ததுனால தான் அது வந்து ஊழியத்திற்கு அவருக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்துச்சுன்னு நம்ம பார்க்குறோம். கடுமையான ஒரு டைம் வந்துட்டு ஒரு கிராமத்தில் ரொம்ப கடுமையான வறட்சி நிலவிய போது அவர்கிட்ட இருந்த உணவுப் பொருட்கள் இது எல்லாத்தையுமே மக்களுக்கு வழங்கி நிறையா வந்துட்டு உணவுப் பொருட்களையும் கொடுத்து மேல் அதிகாரிகளிடம் கூட பேசி மக்களுக்காக நிறையா சேவை செஞ்சிருக்காரு. அவரோட தியாகத்தும் அன்பு மக்களோட உள்ளங்களை வந்துட்டு ரொம்பவே தொட்டுச்சு. விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, அவர் நிறையா நேரத்தில் வந்து நிதி நெருக்கடிகள் இருந்திருக்கு. அவருக்கு வந்துட்டு ஆலயங்கள் கட்ட, பள்ளிகள் நடத்த நிறைய பணம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் அவர் ஒருபோதும் மனம் தளராமல் அகமிருந்தால் வழி பிறக்கும் அப்படின்னுங்கிறத வந்துட்டு அவர் முழுசா நம்பி ஜெபித்தார். அவரது ஊழியத்தில் இருந்த அவர் விசுவாசத்தின் நிமித்தம்தான் நிறைய அற்புதங்கள் நடந்ததாகவும் நோயாளிகள் வந்துட்டு குணமடைந்தாங்க அப்படின்னுங்கிறதும் ஒரு பதிவு வந்து குறிப்பிடுது. கிறிஸ்தவத்தோட இலக்கியத்தில் அவர் செய்த பங்களிப்புகளை முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேம்பாவணி அந்த இலக்கிய புஸ்தகம் வந்துட்டு இயேசுவின் வளர்ப்பு தந்தையான புனித சூசையப்பரோட வாழ்க்கையை குறித்து அவர் வந்துட்டு நிறைய விவரிக்கிறதா அவர் வந்து அந்த ஒரு காப்பியமாக அவர் வந்து எழுதியிருக்காரு. இதில் வந்துட்டு 3615 பாடல்கள் இருக்குது. அதில் வந்து இயேசுவின் அன்பையும் மீட்பின் செய்தியும் மனித வாழ்வின் உயிர் விழுமியங்களையுமே அழகாக அவர் வந்துட்டு பாடியிருக்கிறாரு. மனப்பாட அதை வந்து பாடல்களாக அவர் வந்து பாடியிருக்கிறாரு. அதில் அதிகமாக யோவான் ஸ்நானகன் குறித்தும் அவங்க வந்துட்டு யோவான் ஸ்நானகனுடைய தாயார் எலிசபெத் வந்து இறக்கும் போது அவர் இங்கே எவ்வளோ வந்து துக்கப்பட்டார் அதை நினச்சி அப்படிங்கிறத கூட அழகாக அவர் வந்து விவரிச்சிருப்பார்.
மனுக்குல மீட்புக்காக தான் இயேசு பிறந்தார் அப்படிங்கிறதையும் அந்த காப்பியத்தின் மூலமாக நிறையா வந்துட்டு வீரமாமுனிவர் வந்து வெளிப்படுத்தினார். அது வெறும் கதையாக இல்லாமல் ஒரு விசுவாசத்தின் சரித்திரமாக தான் அது வந்து இருந்ததை நம்ம வந்து பார்க்குறோம். இன்றைக்கும் அது வந்துட்டு நிறையா நம்ம கவர்மெண்ட் புக்கில், தமிழ் புக்கில் கூட தேம்பாவணி வந்துட்டு இடம்பெற்று வருது. அதை வந்து மனப்பாட செய்யலாம் அவங்க வந்து படிச்சுட்டு வராங்க, அதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது சதுரகராதி. சதுரகராதி வந்துட்டு முதல் தமிழில் தோன்றிய முதல் அகராதி நூல். அதில் வந்துட்டு ஒரு சொல்லுக்குரிய நிறையா பொருட்களும் ஒரு பொருளுக்குரிய நிறையா சொற்களும் இடம்பெற்றிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இனி பெயர் தொகுதிகள், எதுகை மோனை சொற்கள், அது போன்று நிறையா பகுதிகளை வந்து அது கொண்டிருக்கு. அது வந்து தமிழ் அதிக அகராதிகளுக்கு இனியும் முன்னோடியாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இனியும் தொன்னூல் விளக்கம், அப்புறம் வந்துட்டு பரமார்த்த குருவின் கதை, இன்னும் கொடுந்தமிழ் இலக்கணம், போர்த்துகீசிய தமிழ் அகராதி, லத்தீன் அகராதி, இதெல்லாமே அவரோட இலக்கியத்துக்கு ஒரு சான்றாக நம்ம வந்து அவரோட தமிழ் புலமைக்கும் இலக்கிய சேவைக்கும் ஒரு சான்றுகளாக நம்ம வந்து பார்க்கலாம். அப்புறம் கல்வி பணிகளில் அவர் செஞ்சது வந்து நிறையா கல்வி கூடங்களை நிறுவியிருக்காரு. நிறையா மக்களுக்கு கல்வி வந்து சென்றடையணும்னு சொல்லி நினச்சாரு. தமிழின் சிறப்பையும் கிறிஸ்துவ கல்வியோட அவசியத்தையுமே அவர் வந்து நிறைய போதித்திருக்கிறார். தமிழ் கவிதைகளில் அவருக்கு தனிப்பட்ட பற்று அதிகமாக இருந்துச்சு. அதன் மூலமாக தான் அவர் வந்து தேம்பாவணி ஏற்றும் போது அந்த கவித்திறனுக்கு அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அவரோட வாழ்க்கையிலிருந்து அர்ப்பணிப்பு, இறை அழைப்பிற்காக அவரோட சொந்த நாட்டையும் மொழியையும் சுகபோகம் எல்லாவற்றையுமே வந்துட்டு விட்டுட்டு நம்ம இயேசுவுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்தார். இங்கே இருக்க தமிழ் மக்களை நேசித்தார், அவங்களோட மொழியை கற்றார், அவர்களுடன் ஒன்றி வாழ்ந்தாங்க. நாம் நம்மை சுற்றியுள்ளவர்களை இயேசுவின் அன்புடன் அணுகிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அவரோட விடாமுயற்சி, சவால்களை கண்டு அவர் வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டு பின்வாங்கவே இல்லை. கஷ்டங்கள் வந்துச்சு, ஆனாலுமே அவர் வந்துட்டு இயேசப்பாவோட உதவியை தான் அவர் வந்து நாடி சென்றார். நம்மளுக்கு வர பிரச்சனைகளை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இது மூலமாக யோசிச்சு பார்க்கணும். இன்னொன்று, அவர் செய்த சேவைகள் பார்த்தோம்னா, அவர் தமிழ் மொழிக்கும் மக்களுக்கும் ரெண்டுக்குமே வந்துட்டு கிறிஸ்தவத்திற்கும் ஈக்குவலாக அவர் வந்து சேவை செஞ்சுருக்காரு. நம் தாளந்துகளை, நம்மளோட தாளந்துகளை, நம்மளோட நேரத்தை, நம்மளோட செல்வத்தை நம்ம எப்படி வந்துட்டு ஆண்டவருக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். வீரமாமுனிவர் கிபி 1742ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி அம்பலக்காடு அப்படிங்கிற இடத்துல அவரோட 62ஆம் வயதில் வந்து மரித்தார். அவர் இறந்து பல நூற்றாண்டுகள் ஆனாலும் அவரது சேவைகள் இன்னியும் வந்துட்டு பேசப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வீரமாமுனிவர் வந்து ஒரு வெளிநாட்டவராக இருந்தாலும் அவரோட மொழி தமிழ் மொழிக்கும் தமிழக மக்களுக்கும் கிறிஸ்துவத்திற்கும் அவர் வந்துட்டு ஆற்றிய சேவை வந்துட்டு அதிகம். அவரோட வாழ்நாள் முழுவதுமே இயேசு கிறிஸ்துவின் அன்பை தான் இவ்வுலகத்திற்கு எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறதுல தான் அவர் அதிகமாக பங்களித்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்காக தான் அவரோட வாழ்க்கையை அவர் வந்து அர்ப்பணிச்சார். அவரோட பணி வந்துட்டு நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இயேசு கிறிஸ்துவோட நற்செய்தி உலகெங்கும் பரவ வேண்டும் என்ற தாகத்துடன் வாழ்ந்த, தமிழை தன் உயிரென நேசித்த வீரமாமுனிவர் போன்ற மாபெரும் மறைப்பணியாளர்களை நாம் போற்றுவோம். ஆமென்.